அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுல ஒரு சாவாய் போச்சு. சாவு எடுத்து போய் போச்சுட்டான், குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். மூணு மாசம் கோயிலுக்கு போக கூடாதான் தீட்டான். எங்கடா உட்காந்துங்க தீட்டு? சரி, தீட்டு இருக்கிறத இப்ப பொச்சு பூட்டி, அப்புறம் எங்க உட்காந்துங்க தீட்டு? உங்க அம்மாவுக்கு பத்து மாசம் தீட்டு போயிருந்தா நீ பிறந்திருப்பிய? இப்போ லட்சக்கணக்கில் செலவு பண்ணுக்கிறான். என் பொ என் பொண்ணு முழுகினே இருக்குதுங்க, முழுவாம இல்லைங்க அப்படின்ட்டு. என்னது அது முழுவாம? மாசம் மாசம் அந்த தீட்டு வந்தா வீடு தோறும் ஆகிக்கினே இருக்குது. அப்ப கர்ப்பம் தரிக்கல. அப்ப தீட்டு நின்னாதான் கர்ப்பம் தரிக்கும். நம்ம எல்லாம் தீட்டு தான். எங்க அம்மாவுக்கு பத்து மாசம் தீட்டு போயிருந்தா நான் பிறந்திருக்க போறதில்லை, இங்க கத்த போறதில்லை, நடுரோடு நாராயணான்ட்டு இல்ல. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்க அம்மாவனுடைய அப்பாவனுடைய தீட்டுல தான் வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனா செத்து போய் போச்சுட்டு ஒண்ணு தீட்டு கோயிலுக்கு போக கூடாது. தீட்டாச்சை ஏன்டா கற்பம் கொளுத்துனாங்க? சாமிக்கு மட்டும் கொளுத்தலாமாங்க? தீட்டாச்சை தலைமாட்டில் ஏன்டா விளக்க கொளுத்துன? யோசித்தானா? எவனோ மடையன் சொல்லி வச்சதெல்லாம் இங்க செய்துன்னுக்கிறான். இப்போ சிந்திக்கவே இல்லை. ஒருத்தன் செத்து போட்டான், உடனே அவனுக்கு விளக்க கொளுத்து தேங்காய் உடச்சு ஊத வச்சு கொளுத்தி வச்சிடறான். கொளுத்தலாமா? சாமிக்கு வைக்கிறது போய் பொணத்துக்கு வைக்கலாமா? ஏன் யோசிக்கல? யோசிக்கவே மாட்டான். இவனுக்கு மூளை இருந்தா தானே யோசிக்கிறதுக்கு. அவர் சொன்னாருங்க செய்துங்க அப்படின்னு. இல்ல தீட்டு பொருளை வச்சுக்கின்னு விளக்கு கொளுத்தலாமா? தப்பு இல்லையா? எப்படி கொளுத்துற? இதெல்லாம் கொளுத்திட்டு அப்புறம் கோயிலுக்கு மட்டும் போக கூடாதா?
ஏன்னா செத்தவனையே எதுக்கு தேங்காய் உடச்சு வைக்கிறான்? எதுக்கு ஊடு எவ்வளவு பெரிய ஊடு இருந்தாலும் நடு ரோட்ல எடுத்து வந்து போடுறான்? ஐயா இவரு நல்லவரோ கெட்டவரோ, இவரு ஊர்ல அக்குறம் பண்ணாரோ நல்லது பண்ணாரோ, இப்ப அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது ஊந்துட்டாரு, எல்லாரும் வாங்கன்றதுக்கு தான் ரோட்ல தூக்கிட்டு வந்து போடுறான். இல்ல அதை போட்டு போட்டு தீட்டு வந்துச்சுன்னா எங்கடா தீட்டு வந்தது? உன் பொண்டாட்டி தீட்டு இல்ல, உன் பொண்ணு தீட்டு இல்ல, உன் புள்ள தீட்டு இல்ல, நீ தீட்டு இல்லையா? இதையெல்லாம் சிந்திச்சாதான் ஆன்மீகமே புரியும். இதெல்லாம் சிந்திக்காம கண்டதை தீட்டு, இவனை தொட்டா தீட்டு, அவனை தொட்டா தீட்டுன்னா இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, ஏய் அவன் எஸ்சி, அவன் இடுப்புல தோல்ல துண்டு போடக்கூடாது, காலில் செருப்பு போடக்கூடாது. என்னடா மனுஷன் தானடா, ஏன்டா இந்த பாகுபாடு உங்களுக்கு? ஆனா அப்படிப்பட்டவனை உங்க அப்பன் செத்தவன முதல்ல அவங்ககிட்ட அவன் சொல்லி மோள அடிக்க சொல்றேன், அதே போல நியாயம். இதெல்லாம் யோசிக்கணும். மனுஷனுக்குள்ள பாகுபாடே வரக்கூடாது. எல்லாரும் தாய் வயிற்றுல பிறந்தவன் இந்த பூமியில, எல்லாரும் இந்த மண்ணில் அழிய போறவன். இதுல என்ன வேற்றுமை இருக்குது? வசதி இருந்தா உன்னோட போ, வசதி இல்லை என்னோட போறேன். அந்த மாதிரி மனோபாவத்தை வளர்த்தால் தான் தெய்வீகத்தை வளர்க்க முடியும். அந்த மாதிரி இல்லாத இந்து மதம் அழிஞ்சதுக்கு பிராமண ஒரு காரணம். இந்து மதம் இன்னும் நிக்கிறதுக்கு காரணம் பிராமணன். ஏன் எப்படி அது ஒரே ஆளை சொல்றீங்களேன்னு கேட்பீங்கல்ல? அப்படித்தானே கேட்க வருது மனசுல, அப்படித்தான் தோணுது, அப்படித்தான் தோணுது. இந்து மதத்துக்குள்ள வீட்டுக்குள்ள நீ எந்த ஜாதி அவனா இருந்துட்டு போ, உன் குடும்பத்துக்குள்ள எந்த ஜாதி அவனா இருந்துட்டு போ, அந்த குடும்பத்தோட வச்சுக்கோ. சாமி கும்பிடுறதுல என்னடா ஜாதி? யாரா இங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன்? சாமியை தவிர சாமி மட்டும்தானே சாவாதது. நீ எல்லாம் சாவதானே போற, சொன்னவனும் சாக போறான், கேட்டவனும் சாக போறான். அப்புறம் யார் இங்க உயர்ந்தவன்? தெய்வ வழிபாட்டாண்ட நீ வராத நீ வராதன்னு சொல்றதுக்கு எவனுக்குமே உரிமை கிடையாது. கடவுளை வழிபட தடை போடுறதுக்கு இந்த உலகத்துல கடவுளை தவிர வேற எவனுக்கும் உரிமை கிடையாது. அப்படிப்பட்ட கடவுளை வழிபட்ட இடத்துல தாழ்த்தப்பட்ட உள்ள வராத, வசதி இருந்தா உள்ளவா அப்படின்னு சொன்னதால மத மாற்றம் உண்டாச்சு. ஏன்னா மனுஷனுக்கு ரெண்டு விஷயம் தான், ஒண்ணு மானம், இன்னொன்னு பசி. இரண்டு தானே மனுஷனுக்கு. இரண்டு எங்க கிடைக்குதோ அங்க போய் சேர்ந்துட்டான். மதம் மாற்றான் மதம் மாற்றான் யார் காரணம் அதுக்கு? இதையடா காரணம். ஆனா அதே நேரத்துல விளக்கு கொளுத்தாத இடத்துல மச்சம் போய் கொளுத்தாத இடத்துல பிராமணன் போய் வெளுத்து விளக்கு கொளுத்தி வைப்பான். இன்னைக்கு இந்து மதத்துல இந்த கோவில்கள்லாம் தெக்க வச்சான்னு சொன்னா வெள்ளைக்காரன் பீரியட்ல இருந்து முஸ்லீம் பீரியட்ல இருந்து இந்துக்கு பிராமணரால் தான் தப்புச்சது. இதையெல்லாம் தெரியாம தெய்வ வழிபாடு எங்கடா நடத்துறது?
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. ஸோ இதை தொ- தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லா சீடர்களுக்கும் ஒரே ஒரு விண்ணப்பம்.
யாரெல்லாம் வந்துட்டு நம்ம ஐயா சொல்லி கொடுத்துருக்கிற அந்த பாடத்தோட முதல் முறையே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனம் மனத்துள் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி என்னுள் கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர வழித்தர வேண்டும் குருவே அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம அவர்கிட்ட சொல்ல வேண்டியதே இதுதான். நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிற குருநாதர் ஸ்ரீ பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களின் சீடர்களாக நம்ம நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், மனம் மனத்தில் ஒடுங்க வைக்கிறதுக்கு தான் நம்மளோட இந்த பாதையே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் எல்லாரும் மாதிரியுமே பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் படித்தோ இல்லைன்னா சித்தர்கள் பாடல்கள் படித்தோ அவர் நம்மளுக்கு விளக்கங்கள் இது வரைக்கும் சொன்னதில்லை. அவரோட அனுபவங்களை மட்டும்தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அதாவது ஒருவர் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு கலைக்காக தன்னை தான் அர்ப்பணித்து கொண்டு அந்த கலையின் ஆழத்தில் வரைக்கும் சென்று அது எவ்வளோ பெரிய விஷயம் அவரையே அவரை சோதித்து பார்த்து அந்த கலை ஒர்க் அவுட் ஆகுதா எப்படி பண்ணுது ஒவ்வொரு பாடத்தையும் அனுபவித்து பார்த்து அவர் அதில் தேர்ச்சி பெற்ற பிறகு தான் நம்மளுக்கே சொல்லி கொடுத்துருக்காரு. அதாவது ரமண மகர்ஷி கிட்ட போயிட்டு ஒரு அம்மா வந்துட்டு ஒரு பையனை கூப்பிட்டுட்டு போய் சொல்கிறாங்களாம், இவன் வந்து சர்க்கரை நிறையா சாப்பிட்றாரு, அதனால் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள், சர்க்கரை சாப்பிடாம இருக்கணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா சொன்னோடனே ரமண மகர்ஷி என்ன சொல்கிறாரு, நீங்கள் போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த அம்மாவும் பையனை கூப்பிட்டுட்டு போயிட்டு ரெண்டு ரெண்டு நாள் கழித்து திருப்பி அவர் ரமண மகர்ஷி கிட்ட வராங்க. இப்பயாவது ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னால் ரமண மகர்ஷி சிரிச்சுட்டே சொல்கிறாரு, ஆமாப்பா இதுக்கப்புறம் சக்கரை சாப்பிடாதப்பா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த அம்மா கேட்குறாங்க, இது நீங்கள் இப்போ முதல் நாள் கொண்டு வந்தப்பயே சொல்லியிருந்துருக்கலாமே, அதே ரெண்டு நாள் கழித்து சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், சக்கரை சாப்பிட்டா என்னென்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, அப்போது இப்போ நான் சாப்பிட்ட பிறகு சொல்கிறேன் சக்கரை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி. ஸோ முதல்ல சொல்கிறதுக்கும் ரெண்டாவது வேணான்னு சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம உலகத்தில் நிறைய பேர் நிறைய யூடியூப் சேனல்ஸ்லேயோ நிறைய பேரை சந்தித்திருக்கலாம் நம்ம வாழ்க்கையில். ஆனால் நம்ம எல்லாத்தையும் நெறிமுறைப்படுத்தி இந்த ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம். என்ன காரணம்னு சொன்னால், இந்த ஆசிரமத்தில் எல்லா ஆசிரமத்துலேயும் பொய் சொல்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல. இந்த ஆசிரமத்தில் சொல்கிறது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இது பாடத்தினாலேயோ படிப்புனாலேயோ படிச்சுட்டு ஐயா சொல்ல, ஐயா நம்மளுக்கு சொல்லித்தர ஒவ்வொரு விஷயமுமே அவரோட அனுபவத்தில் ஒரு பாகம்தான். நாம் எல்லாரும் அவரோட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பேரு பெரிய பாக்கியம் நம்மளுக்கு இந்த ஜென்மத்தில் கிடைச்சிருக்குன்னு சொல்லி பெருமிதம் பட்டுக்க வேண்டியது தான். அவர் கிடைச்சிருக்கிறது நம்மளுக்கு உண்மையாகவே இந்த கலையை கலையை கற்பிக்கிறதுக்கும் அவர் நம்ம கூட இருந்து வழி நடத்துறதுக்கும் ஒரு ஆசானா ஒரு தாயா, எப்படி ஒரு சீடர்களுக்கு பிரச்சனைன்னு வந்தால், ஒரு அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை வந்தால் இல்லை குழந்தைய எப்படி காப்பாற்றுறாங்களோ அது மாதிரி நம்மளுக்கு பக்கத்துணையாக இருந்து நம்ம எல்லா விஷயத்துலேருந்தும் நம்மளை காப்பாற்றுற ஒரு நம்ம குருநாதர்.
ஸோ அப்படியாப்பட்ட இந்த கலையை நம்ம மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் அவர் சொல்லி இருக்கிற ஆயிரம் விஷயங்கள், அவர் சொல்லாத விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. அவர் எதை பற்றி சொல்லலைன்னு சொன்னால் அதுக்கு அகராதியே இருக்கலாம். எதை பற்றியும் அவர் பேசாததை இருந்ததே இல்லை, எல்லாத்த பற்றியும் பேசியிருக்காரு. இறைவனை எங்கேயோ தேடி தேடி சுற்றிட்டு இருக்கோம். முன்னாடி சொன்னார் கூட, மணிகண்டன் ஐயா சொன்னப்போ கூட சொன்னார், ஓடி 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 உட்கலந்த சோதியை பாடல் சொன்னார். நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோ மாண்டு போய் கோ எத்தனையோ பேர் கோடிக்கணக்கான பேர் மாண்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே உலகத்தில் பண்ணிட்டு தான் இருக்கோம். பக்தி பண்ணுறோம், திங்கக்கிழமை நான் சிவன் கோயிலுக்கு போகிறோம், செவ்வாய்க்கிழமை அம்மன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாமியை கும்பிடணும்னு சொல்லிட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஆனால் வந்துட்டு எது கடவுள்னு தெரியாமையே பேசிகிட்டு இருக்கோம். ஐயா நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, கடவுள்கிட்ட போய் நீங்கள் பேசியிருக்கீங்க, ஆனால் கடவுள் உங்ககிட்ட பேசியிருக்காரா அப்படின்னா பேசினதே கிடையாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான். ஆனால் நம்மளுக்கும் தாண்டி ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். அதுக்கான அந்த அவசியம்னு சொல்லியிருக்காரு. பக்தின்றது எவ்வளோக்கு எவ்வளோ அவசியம்னா இந்த பாதைக்கு வர வர நம்மளுக்கு பக்தின்றது பக்தி தான் முதல் படிக்கட்டுன்னு சொல்லியிருக்காரு ஐயா. அப்படி இருக்கிறப்போ அந்த பாதையை தாண்டி, அந்த ஓடி ஓடி சுற்றிட்டு இருந்த பாதையை தாண்டி சில பேர் நம்ம நம்மள மாதிரி சில பேர் வந்துட்டு கோடான கோடி மக்கள் தொகையில் நம்ம வந்து இந்த பாதைக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் அது நம்மளோட ஐயாவோட ஆசீர்வாதமாகவும் இருக்கலாம், நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச வினை பயணங்களாகவும் இருக்கலாம். இந்த ஜென்மத்துக்கு நம்மளுக்கு இந்த ஒரு நூல் படகு கிடைச்சிருக்கு. ஐயா ஒரு படகுன்னு சொன்னால் நம்மளை இக்கரையிலேருந்து அக்கறை சேர்க்கக்கூடிய படகு நம்ம ஐயாவின் வார்த்தைகள்னு தான் சொல்லணும் நான். ஸோ அவரோட வார்த்தைகள் சிறுமேல் கொண்டு நடப்பவர்களுக்கு எந்த அபாயமும் இங்கே இல்லை. யாம் இருக்க பயமேன் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா வாசகத்துலையும், ஆட்டோலையும் பஸ்லேயும் கார்லேயும் வந்து யாம் இருக்க பயமேன் என்ற வாசகம் எல்லாருக்கிட்டையும் பார்த்த ஒரு விஷயம்தான். ஸோ அந்த யாம் இருக்க பயமேன் அந்த முருகருக்கின் விளக்கம்னு சொன்னது பார்த்தா இந்த உலகத்தில் யாருமே அந்த விளக்கத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க நம்ம ஐயா சொன்ன மாதிரி. யாம் இருக்க பயமேன் முருகர் யாருன்னு சொன்னால் நம்ம ஐயா சொல்றாரு, மூச்சு தான் முருகர். மூச்சை நம்ம கவனித்து மூச்சை பிடிச்சோன்னா அவர் இருக்கிறப்ப நம்மளுக்கு எந்த பயமுமே இல்லை அப்படின்றது தான் ஐயாவோட கொள்கை. அதே மாதிரி இறைவனை உலகம் ஃபுல்லாக தேடி தேடி காசிக்கு போனேன், நான் ராமேஸ்வரத்துக்கு போனேன், இல்லைன்னா வந்துட்டு கைலாசத்துக்கு போனேன், அங்கே போய் சிவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம தினசரி நம்ம ஒரு மனிதன் வாழணும்னா நம்ம அத்தியாவசியமான தேவை வந்து அடிப்படை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் இறைவனை சேர்க்கணுமோ அப்படி சேர்த்திருக்காரு. அப்போ என்ன சொன்னார், என்ன சொல்லியிருக்காரு, நம்ம இறைவன்னா யாருன்னா நம்ம உணவு தான் இறைவன் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம உணவுக்காக தான் எவ்வளோ பாடுபடுறோம், நாளெல்லாம் வேலை செய்கிறோம். எதுக்காக வேலை செய்கிறோம்? பசின்னு ஒன்று இல்லைன்னா நம்ம வேலைக்கு போக போகிறதே கிடையாது, சம்பாதிக்க போகிறதும் கிடையாது, பசங்களுக்கு சேர்த்து வைக்கணுன்றதும் கிடையாது, எதுவுமே இருக்க போகிறதில்ல. அந்த பசின்றது மட்டும்தான் வந்து உணவு. அந்த பசிக்கேற்ற உணவு தான் கடவுள். பசிக்கிறவங்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சாமி படத்தை காட்டியோ இல்லைன்னா ஒரு பாக்கெட்டில் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்பாடை தான் வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம ஐயாவோட கொள்கை வந்து எதுன்னா எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஆன்மீகம்ன்ற எவ்வளோ பெரிய விஷயத்தை எல்லாரும் சொல்லியிருக்காங்க.
எட்டு திக்கும் பதினாறு கோலும் எங்கும் ஒன்றாய் முற்றி தழும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி சுருட்டி தம் மக்கத்தில் வைத்தால் கருத்தில் வையார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஐயா வந்து இதெல்லாம் சொல்றாரு, எல்லாருமே வந்து சாமி இங்கே இருக்குப்பா அங்கே இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து பாக்கெட்டில் அவர் படம் ஃபோட்டோஸை வச்சுக்கிட்டோ இல்லைன்னா வீட்டில் சாமி கும்பிட்டுட்டோ அந்த நேரத்துக்கு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டோ தீபார்த்தனை காட்டிட்டோ நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு புறப்பட்டு போயிடுறோம். அது யார் வேணால் அப்படி இருந்துட்டு போயிடலாம். ஆனால் நம்ம brahma suthrakulu raja yoga patasalaiக்கு இங்கே வந்துட்ட பிறகு நம்ம திரும்பவும் அப்படியே நடந்துக்கிட்டோம்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்து ஐயாவோட அறிவுரைகளை கேட்டு நடந்துக்கிட்டோன்றதுக்கு ஒரு பயனும் இல்லை. நம்மளுக்குள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டே ஆகணும் இல்லைங்களா? நம்ம ஒரு விஷயம் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் எக்ஸாம்பிள் என் தற்காப்பு கலை கராட்டே கற்றுக்க போகிறேன்னு சொன்னால், நான் பழைய மாதிரி எப்படி இருக்கனோ அதே மாதிரி கராட்டே கற்றுக்கின பிறகும் நான் அதே மாதிரி இருந்தேன்னா அப்போ அந்த வித்தையை கற்றுக்கிட்டு நான் பிரயோஜனமே இல்லை. அதுக்குன்னு கராட்டே கற்றுட்டு போய் நீ எல்லாரையும் அடின்னு சொல்லி சொல்ல வரல. பட் என்ன சொல்ல வரோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இங்கே வரத்துக்கு முன்னாடி நான் யார், எனக்கு இவ்வளோ அறிவே கிடையாது. ஆக்சுவலாக சொந்தமாக நான் சொல்லப்படி போனோன்னா நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு, நான் உண்டு. ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு நொடி, ஒரு நாள், ஒரு ஒரு அறிவுரை, ஒரு டிஸ்கஷன் தான் சித்தர்கள் பற்றி அப்போது ஆரம்பித்தது அந்த தீப்பொறி. அதை வளர்ந்து வளர்ந்து என்னோட கூட இருக்கிறவர் மணிகண்டன் அவர் கூட பேசுகிறப்போ, அவரு கூட பற்றி கொள்கிறப்போ, அவரு இங்கே கூப்பிட்டு வரப்போ தான் தெரியுது இங்கே இவ்வளோ பெரிய விஷயம் இந்த உலகத்தில் நம்ம தெரிஞ்சுக்காமையே இத்தனை வருஷம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம்னு. அதுவும் ஐயா கிட்ட சொல்கிறப்போ எதுக்கு இந்த நாள் வரைக்கும் வேஸ்ட் பண்ணிட்டோம் நம்மன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே நேரம் வரணும்ப்பான்னு தான் அவர் சிரிச்சிட்டே சொல்கிற ஒரே பதில். நம்ம குருநாதர் பற்றி பேசணுன்னா அவர் பற்றி பேசுகிறதுக்கு இன்றைக்கி நாள் இல்லை, ஒரு நாள் இல்லை, ஒரு மாதம் போகாது அவர் பேசின விஷயங்கள் பற்றி திருப்பி சொல்கிறதுக்கு. ஆனால் நம்ம ஒரு சீடர்களாக நம்ம என்ன ஒரு முடிவுக்கு வரணும், அந்த நோக்கத்தை, ஐயாவின் நோக்கத்தை எப்படி நம்ம கொண்டு போய் செல்லணுன்றது தான் நம்மளோட முதல் தாட் ப்ராசஸாக இருக்கணும். உன்னை அறி போதும்னு, அதே நான் தன்னை அறிதல் தான் முதல் விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹூ அம் ஐன்னு சொல்லி ரமண மகர்ஷியும் அதை சொல்கிறாரு, அது பிரபலமாக இருக்குது. ஆனால் தன்னை அறிகிறது தான் வந்து இருக்கிறதுலே இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம்னு இந்த உலகத்தில் ஆராய்ச்சி பண்ண எல்லா ஆன்மீகவாதிகளும் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஆன்மீகவாதிகள் சொன்னால் சித்தர் சித்தர்கள் பெருமக்கள் பற்றி சொல்கிறேன் நான். அந்த மாதிரி மகான்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நம்மளோட வார்த்தை, ஐயாவோட வார்த்தை ஒவ்வொன்றும் நம்மளுக்குள்ள என்ன ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் ஒரு உணர்ச்சியை கிரியேட் பண்ணுது. எந்த மாதிரி உணர்ச்சியை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் கூட அவர் பேச்சை கேட்டதுனால நம்மளுக்குள்ள என்ன வந்திருக்குன்னு நீங்கள் யாராவது என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் நான் யோசிச்சு பார்த்ததுக்கு சொல்கிறேன், அவர் பேச்சு கேட்ட பிறகு தான் வந்துட்டு தனித்து நிற்கிற தைரியமே நம்மளுக்குள்ளே வந்திருக்கு. வாழ்க்கைனா பயந்து குறுகி ஐயோ என்ன நினச்சிப்பாங்களோ, ஐயோ அங்கே அங்கே போனால் என்ன நினச்சிப்பாங்களோ, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் முதியோர்களாகட்டும் சின்ன பசங்களாகட்டும் கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க யாருக்கிட்டையுமே போய் கேட்டாலும் நீ நீயா இரு, அடுத்தவரை பார்த்து பொறாமப்படாத, அடுத்தவனை பார்த்து வாழாத. இதுதான் அவர் சொல்லி கொடுக்குற கான்செப்ட். அவர் வந்துட்டு இறைவனை அடையிறது வந்துட்டு ஒரு வழி இருக்குது. ஆனால் நீ முதல்ல இந்த வேலிகள் எல்லாம் கழிச்சிட்டு வந்தால் மட்டும்தான் அந்த பாதைக்கு நீ போக முடியும். நம்ம வந்துடுறோம், ஆசிரமத்துக்கு வந்துடுறோம், உபதேசம் வாங்குறோம், முதல் பாடம் வாங்குறோம். ஆனால் நம்மளால் அந்த கழிச்சு கட்டுறதை வந்து நம்மளால் பண்ண முடியுமான்னு எத்தனை பேரால் பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக ஒரிஜினலாக சொன்னால் என்னாலையுமே பண்ண முடியணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது அந்த மனம்ன்ற ஒரு வேரை வந்து ஒரே வாடி சாச்சிடக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்காரு. அதை வந்து சாச்சிட்டா நம்மளுக்கே ஆபத்து. சின்ன சின்னதாக சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம விலகி வர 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 ஆன்மீக பாதையில் நம்மளுக்கு காந்த மாதிரி இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்றது தான் ஐயாவோட அறிவுரை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.